ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணாடி. ஐயோ அம்மா. ம் ம் ஆமா, நேத்தி காலில் கட்டையால அடிச்சிட்டாரு. அப்புறம் தங்க கலர்ல என்னமோ குடிக்க கொடுத்தாரு. ம் கண்ணாடிய காணோம், தலைகால் புரியல. ம் பாத்தியா, கண்ணாடி காலில் மாட்டி இருக்கு. மாமாட்ட சொல்லி இதெல்லாம் எனக்கு குடிக்க கொடுக்க வேணாம்.
தம்பி
அண்ணாக்கா.
விடியா, கைய விடியா, விடுறியா இல்லையா? விடியா, கைய விடியா, கைய விடியா, விடியா.
சரி, கத்தாத விடுறேன். அம்மா அம்மா,
ஐயோ ஐயோ, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு,
ஐயோ ஐயோ, அம்மா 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 ஆ ஆ
என்ன விட்டுடு, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க முதலாளி, என்ன காப்பாத்துங்க முதலாளி, என்ன காப்பாத்துங்க.
எந்திரியுமா, எந்திரி எந்திரி. அழாதம்மா, அழாத. என்ன நடந்துச்சுன்னு பயப்படாம சொல்லு.
நான் வீடு பெருக்கிட்டு இருக்கும் போது அசோக் எஜமா எனக்கு எடுத்துட்டாருங்க.
என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருப்பேன். மூடா வாய. தொழிலாளிகள் என் உயிருக்கு உயிரானவங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால தாங்கிக்க முடியாது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு நம்ம கூட பிறக்கிற சகோதரி மாதிரி, அவளுக்கு போய் துரோகம் பண்ணிருக்கேன். நம்ம குடும்ப கௌரவத்தையே நாசமாக்கிட்டியே.
வலிக்கும்.
பொண்ணுங்களுக்கு துரோகம் பண்ணுவியாடா? எல்லாரையும் தங்கச்சியா நினைக்க பழகிக்க.
நினைக்கிறேன். ஐயோ அம்மா, அம்மா கிட்ட சொல்லு.
கேட்டா
அடிக்காத. அம்மா அம்மா அம்மா.
பெல்ட்டால அடிக்காதீங்க மாமா, ரொம்ப வலிக்குது மாமா. கையால அடி மாமா, கையால அடியா.
கையாலையா?
கை மாமா, கண்ணாடி உடஞ்சு போயிடும் மாமா. கண்ணு கண்ணு தெரியா, கண்ணாடி உடஞ்சு.
ரத்னம், அசோக்கோட சார்பில் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன இருந்தாலும் இழந்த உங்க அக்காவோட மானத்தை என்னால திருப்பி தர முடியாது. ஆனாலும் அவங்க கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் செய்யறேன். இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்க.
முதலாளி, உங்க இறக்க மனசு யாருக்கும் வராது முதலாளி.
என் கடமை இத்தனை செஞ்சேன்.
நீங்க நல்லா இருக்கணும் முதலாளி. ஓய் முதலாளி, ஓய் முதலாளி, ஓய் முதலாளி, ஓய் முதலாளி, ஓய் முதலாளி.
அங்கதான் அங்கதான் ரொம்ப வலிக்குது.
உங்க அப்பா இறந்தப்புறம் இந்த சொத்தையெல்லாம் கவனிச்சு ஆள் இல்லையேன்னு நினைச்சு, என் கூட பிறந்த தம்பி உதவியா இருப்பான்னு நினைச்சு எல்லா பொறுப்பையும் அவங்கிட்ட ஒப்படைச்சு. ஆனா நான் நினைச்சதுக்கு நேர் மாறாயிடுச்சேப்பா.
ம் அம்மா இப்படியே விட்டா அப்புறம் மாமா என்ன அடிச்சே கொன்னுடுவாரு. நான் செத்து போனாலும் போயிருவேன். அதனால இங்க இருந்து ஓடி போயிடலாமா நாம?
நமக்கு சொந்தமான இந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு நாம ஏன்பா ஓடி போகணும்?
சரி, அப்போ இங்கே இருந்துடலாங்கிறியா? அப்போ நான் மாமா கிட்ட சொல்லி ஒரு உதவி கேளு. என்னை அவரு அடிச்சதுல கண்ணாடி உடஞ்சு போச்சு, இப்ப ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் மங்களா தெரியுது. நீ கூட மங்களா தான் தெரியுற. மாமா கிட்ட கெஞ்சி கேட்டு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுக்குறியா?
வாங்கி கொடுக்குறேன்பா.
ம் சரி, அழுகாத கண்ணாடி வான, அழுகாத கண்ணாடி வான. நான்
போடா பைத்தியக்காரா.
நீ ஒருத்தி தான் சொல்லாம இப்ப நீ பைத்தியம் சொல்லிட்ட.
ஐயோ இல்லம்மா, இல்ல.
என்னங்க, அசோக் உண்மையாவே அந்த பொண்ணை கெடுத்துட்டானா?
ஆ செட்டப்பு எல்லாம் நான் பண்ணுனது. இப்போ அவன் ரொம்ப கெட்டவன், காமவெறி உள்ளவன் ஊர்ல எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்க.
ம்.
அப்புறம் யாரும் அவனுக்கு பொண்ணு தர மாட்டாங்க. அப்புறம் அவன் இப்படியே மக்கு பயலா இருந்து திக்கி திக்கி ஒரு நாள் மொத்தமா எடுத்துட்டு போய் சேர்ந்துருவான். அப்புறம் இந்த பங்களா வெளியில நிக்குது டூ டுவெண்ட்டி எஸ் பென்ஸ் எல்லாம் நம்ம பையன் ஜெயபாலுக்கு தான். பாக்குறான் பாரு, ஜோலி கொஞ்சம்.
ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஆதி பராசக்தியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சி அம்மா.
வாங்கம்மா.
என் புள்ள பேருக்கு ஒரு சீட்டு எடுக்கணுங்க.
பையனோட பேர் என்னம்மா?
அசோக்.
வாடா கண்ணா, வாடா. ஆண்டவனை நினைச்சு அசோக் பேருக்கு ஒரு சீட்டு எடுறா கண்ணா, சீக்கிரம் எடுறா கண்ணா. ஏய், அசோக் பேர் ராசிக்கு வந்த படம் பார்வதி பரமசிவன். பாரப்பா பரமசிவன் வந்தாரப்பா, பார்வதியும் பக்கத்தில் துணை நின்றாளப்பா, கூரப்பா குமரனின் அருளாலே குடும்பத்தில் பெண் ஒருத்தி வருவாளப்பா.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
சும்மா இருடா. அப்போ என் புள்ளை கல்யாணம் நடக்குமா?
ஏமா அப்படி சந்தேகமா கேக்குறீங்க?
இல்ல, சொத்து பூரா இவன் பேர்ல இருக்கு. ஆனா என் தம்பி இவன் ரெண்டு கட்டானா வளர்த்துட்டான். அதனால யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கவலையே படாதீங்கம்மா, இந்த பேர் ராசிப்படி கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடந்தே தீருமா.
மங்கம்மா
வாயா, இன்னைக்கு வசூல் எவ்வளவு?
அட இதை விடு, இதை விட பெரிய வசூல் பண்ற அதிர்ஷ்டம் வந்திருக்கு.
அது என்ன ஐயா அது?
எப்படி யோசனை?
அருமையான யோசனையா, அடிச்சு விடுவோம்.
மங்கம்மா.
மாமா.
என்னது மாமாவா?
ஆமா, இனிமே நீ எனக்கு மாமா தான்.
அப்படின்னா
சின்ன மாமா.
எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு ரூபாய், எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு ரூபாய், எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு ரூபாய். சகாயமான விலை.
எது எடுத்தாலும் ஒரு ரூபாயா?
எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு ரூபாய் தான் சார். வாட்ச் இல்ல சார், தட்டு ஒரு ரூபாய், ஊதல் ஒரு ரூபாய், வாத்து ஒரு ரூபாய், பொம்மை ஒரு ரூபாய்.
சரி, அப்ப அந்த ஊதி கொடுங்க. அது வேணாம், எச்சி வேற கொடுங்க.
நல்லா ஊதும்.
யோ, என்ன அடிச்சிட்டு போற?
நான் ஒண்ணும் இடிக்கல, நீங்க தான் வந்து இடிச்சுட்டு சட்டையெல்லாம் முடிச்சு.
ஏய், கண்ணாடி போட்டுக்க, கண்ணு தெரியல உனக்கு?
புது கண்ணாடி நல்லா கண்ணு தெரியும். இந்த மாதிரிலாம் பேசுனீங்க அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும், நான் அம்மாவை கூட்டி சொல்லிடுவேன்.
யாரு அம்மாவை கூப்பிடா?
அம்மா அம்மா
அம்மான்னு சொன்னா பல்ல உடைச்சிருவேன் ராஸ்கல். என்னது சிக்னல் காமிக்கிறேன்? கூப்பிடுறா மாமா, கூப்பிடுறா மாமா. எங்க மாமா?
ஏன் அவரை போட்டு அடிக்கிற?
நீ யார் மாதிரி கேக்குற?
முதல்ல கையை எடு. நான் யாரா இருந்தா உனக்கு என்னய்யா? ஒரு பெரிய இடத்து பிள்ளை போட்டு இப்படி அடிக்கிறியே? போயா போனா.
போலனா
உதவி செஞ்சது செஞ்சீங்க, மூக்குல ஒரு குத்து விட்டுருக்கலாமே. நானே அடிச்சிருப்பேன், அம்மா வரட்டுமேன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஊதி
இதோ பாருமா, நீ யாருமா?
என்ன சட்டை புடிச்சு இழுத்தவன கழுத்து புடிச்சு தள்ளினாங்க, அவங்கதான் இவங்க.
என் பேரு மங்கம்மா.
அப்படியா? உங்க அப்பா அம்மா?
மாமா மட்டும் இருக்காரு.
எனக்கும் ஒரு மாமா இருக்காரு. ரொம்ப.
நீ எங்கம்மா இருக்க?
அதோ அந்த வீட்டுல. நான் வரேன்.
மங்கம்மா வசதியான குடும்பத்துல பிறந்த பொண்ணுதான். ஏதோ கால வித்தியாசத்தினால அப்பா அம்மா அவ ஆஸ்தியெல்லாம் இழந்து இப்ப ஏழை ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஒரு பொண்ணதான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கஷ்ட நஷ்டம் தெரிஞ்ச பொண்ணா இருந்தாதான் என் பையனை நல்லா பாத்துக்குவா.
என்னம்மா சொல்ற?
நீங்க சொன்னா சரி மாமா.
அப்போ கல்யாண செலவெல்லாம்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த கல்யாணத்தை என் தம்பிக்கு தெரியாம நடத்தணும். அவனுக்கு தெரிஞ்சா இத நடத்த விட மாட்டான். அதனால நம்ம வரைக்கும் கோவில்ல வச்சு தாலி கட்டிக்கலாம்.
நானும் ஒரு சின்ன சிக்கல் இந்த தாலி கட்டுற விஷயத்துல.
என்ன சொல்றீங்க?
எனக்கு அந்த முடிச்செல்லாம் சரியா போட வராது. பைஜாமா முடிச்சே அம்மா தான் போட்டு விடுவாங்க.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க மாப்பிள்ள.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாதே ஜீவித சர்வாம் சதம் சதமானம் பவதி சதா யுக்துஷா ஜிதேந்திரிய ஆயுஷ்யேந்திரிய பிரதிதிஷ்டதி.
அழாதம்மா, அழாத,
ஐயோ அம்மா, ஏன்
அழாதம்மா. மங்கம்மா, இனிமே உன்னை எங்கம்மா பார்க்க போறேன்?
நீங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் அங்கேயே வந்து தங்கலாம்.
எங்களுக்கு அதுவே போதும்.
மாப்பிள்ளை, நான் அன்னைக்கு நான் உங்க சட்டையை பிடிச்சி இழுத்தது மனசுல வச்சுக்கிட்டு தங்கச்சியோட சடையை பிடிச்சி இழுத்து அடிச்சிடாதீங்க.
ஐயா, அன்னைக்கு நான் உங்களையே அடிக்கல, இவங்களை அடிப்பேனா? அழ வேணான்னு சொல்லுங்க சின்ன மாமா.
தங்கச்சி, தங்கச்சிம்மா, மாப்பிள்ளை சொல்லுபடி கேளுமா.
சொல்லட்டுமா? அழக்கூடாது. அப்போ வீட்டுக்கு போயிடலாம். மாமா, நாங்க கா கால்ல விழுந்துக்கிறோம், காலை கொஞ்சம் காட்டுங்களேன்.
என்னடா கழுத்துல மாலை? இதாரு?
அவ என் மருமக.
யார கேட்டுங்க கல்யாணத்தை பண்ணீங்க?
என் பையனை கல்யாணம் பண்றதுக்கு நான் யார கேட்கணும்?
இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க முடியாது.
ஐயோ,
கடவுளே ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் என்ன?
அப்படியா? நான் பாக்கலையே. பாத்தீங்களா மாமா, கடவுளே ஒத்துக்கிட்டாரா? நீங்க ஒத்துக்கலைன்னா எப்படி? என்னதான் இருந்தாலும் கடவுள் உங்களோட கொஞ்சம் பெரியவர் தானே.
நீங்க ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
போயிட்டு வர்றேன் மாமா.
யார் ராணி?
ஜம்போ.
அது
நான் மாயாண்டி, மங்கம்மாவோட மாமா.
இந்த கல்யாணம் எங்க நடந்துச்சு?
கோயில்ல. பாபா.